ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது ஒவ்வொரு மனிதனுமே இந்த மாத பலன் கேட்டீங்க. எல்லாம் தொடர்ச்சியா நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுத்தோம். இப்பதான் நட்சத்திர பலன் 27 நட்சத்திர பலன் நம்ம கொடுத்து முடிச்சோம். இப்ப பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தான் ஃபுல் பதிவு. இதுல ஷார்ட்டா நம்ம கொடுக்குறோம். இதுல பாருங்க விசேஷம், இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் ரெண்டே விசேஷம் தான். அதாவது மாசி மக, இது எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய மாசி மக திருவிழான்னு சொல்லுவாங்க. மாசி மகத்துக்கு முன்னோர்களுக்கும் அந்த சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த கிராமத்துல எல்லாருமே பாருங்க, இறந்த முன்னோர்களுக்கு நிறைய ஒரு சித்தார்த்தம் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாசி மகம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரி, இது ரொம்ப ஒவ்வொரு தமிழனா பிறந்தா நம்முடைய ஈஸ்வர பெருமானுக்கு அன்னைக்கு விரதம் இருந்து 4 கால பூஜையில அட்டன் பண்ணி நம்ம எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரே ராத்திரி மகா சிவராத்திரி. அதாவது 14ஆம் தேதி மாசி மாசம் 14ஆம் தேதி வருது. அனைவருமே இந்த மகா சிவராத்திரியில உங்களால முடிஞ்சதை இறைவர் பெருமானுக்கு அன்னைக்கு அன்னதானமா பண்றது ரொம்ப ஒரு விசேஷம். அன்னைக்கு கண் விழிச்சு அடுத்த நாளும் தூங்காம இருந்தால் அந்த மாத சிவராத்திரியுடைய பலன் ஒரு வருடத்துல நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல சிவபெருமான் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நான் அது இல்லாம குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுத கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலையுமே ஒரு புத்திசாலியான ராசி எதுனா அந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. நல்ல ஒரு டேலண்டான குணம் மிதுன ராசி கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம், ஒரு தைரியமான குணமும், தன்னம்பிக்கையான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் மிதுன ராசி என்பவர்கிட்ட இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே இந்த மிதுன ராசி கிட்ட உண்டு.
ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் இந்த மிதுன ராசிக்கிட்ட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இந்த ஃபுல் பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாசி மாசத்தை பத்தி பேசுறோம்னா உங்களுக்கு எதுவும் கிரக பயிற்சி வருதா, அதாவது எதுவும் திசை புத்திகள் மாறுதா ஜாதகத்துல பாருங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க மிதுன ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னா, இருந்தாலும் உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்து எடுத்து துல்லியமான ஒரு பலன் எடுத்தா கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்க இங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, 4ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்யறாங்க. உங்களுக்கு 10ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் பிளஸ் ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 10ஆம் பாவத்துக்கு சுக்கிரனோட சேர்ந்து இணைகிறார். நீசம் அடைஞ்சு உச்ச பங்கத்துக்கு போறார் இந்த புதன் அப்படின்னா சொல்லணும். அதாவது 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அது மட்டும் 9ஆம் படத்துல உங்களுக்கு பலமா உட்காந்துருக்கார் இந்த புதன் பகவான். இதுல என்ன ஒரு நல்ல ஒரு யோகம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்ப வக்ர நிவர்த்தியானது ரொம்ப விசேஷம். கரெக்டா மாசி மாசம் 12ஆம் தேதி தான் அவர் வக்ர நிவர்த்தியாரார். மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். ஏன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை, யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ மிதுன ராசிகளெல்லாம் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயம், லாபம் வருமானம் கையில சேரல, கொஞ்சம் பெருங்கொண்ட பணம் ரொம்ப டைட்டா இருந்துச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதம் எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. இது எல்லாத்துக்கும் நம்ம சொல்லல, ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்கன்னா கண்டிப்பா 100க்கு 100% சந்திச்சாங்க. இட பிரச்சனையா இருக்கும், இல்ல வண்டி வாகனம் செலவா இருக்கும், இல்ல வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத தன்மையா இருக்கும், தொழில்ல ஒரு மந்தமான தன்மையா இருக்கும், எதிர்பாராத ஒரு ஆக்சிடென்டை சந்திக்கிறது, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க மிதுன ராசிக்காரங்க. படிப்பு, கல்வி, ஞானம், இது எல்லாமே ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு மாற்றத்தை மிதுன ராசிக்காரங்க பார்க்கல. அதான் சொல்லல, தொழிலோ உத்தியோகமோ படிப்போ கல்வி இது எல்லாமே தடைப்பட்டுச்சு. ஏன்னா 8ஆம் இடத்துல புதன் இருந்தாருங்க. அதனால ஒரு வம்பு வழக்கு ஒரு பிரச்சனையை சந்திக்காம நீங்க இருக்க முடியாது.
உடம்பு ஆரோக்கியத்திலேயோ ஏதாச்சும் ஒரு தடைகளை, ஒரு வருமானத்திலயோ இன்கம்ல பெருசா சேமிப்பு இல்லாத அமைப்போ ஏதாச்சும் ஒரு தடைகளை 100க்கு 100% மிதுன ராசியா சந்திச்சிருப்பாங்க இந்த ஒரு மாசம், இந்த 1.5 மாசத்துக்குள்ள. தாயுடைய உடம்புல பிரச்சனையோ, இல்லை இட பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, இல்ல கால்நடை சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலோ, வண்டி வாகனம் ரிப்பேர் பண்றத செலவு வைக்கிறது, இது மாதிரி பாக்குறது, நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் நிறைய திருமண வாழ்க்கையிலேயே நிறைய ஒரு தடுமாற்றங்கள், பகை பிரச்சனை, இது மாதிரி நிறைய இருக்கும். நண்பர்கள் எதிரியா மாறி இருப்பாங்க. எதிர்பார்த்த தொழிலில் ஒரு மந்தமான தன்மை சந்திச்சிருப்பாங்க. இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா அந்த மிதுன ராசிக்கு. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி, அதனால சொல்றேன். இனிமேல் அந்த பாதிப்பு இருக்காது. நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் இனிமே உண்டு. மிதுனத்தை பொறுத்த செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டவுடனே உடனே நிறைய பேருக்கு வேலை இல்லாதவங்களாம் வேலை உத்தியோகத்தை அழகா சூப்பரா அற்புதமான வேலை, நல்ல வேலையை அமைச்சு கொடுக்க போறார். 12ஆம் தேதிக்கு அப்புறம், மாசி 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்துட்டால் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, நீங்க தைரியமா பயணிக்கலாம். மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, லாப பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வருமான இன்கம்னா பொருளாதாரம்னா சூப்பரா இருக்கும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு சேமிப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா 6க்கும் 11க்கும் யாரு செவ்வாய் பகவான், அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப? 12ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரம் குருவோட சாரத்துல அவர் நிக்கிற நிவர்த்தி ஆகிறார். அப்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்கு வருது. அப்ப இன்கம் வருமானம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். போலீஸ், ராணுவம், கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. அப்ப நிரந்தரமா வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை கிடைக்க போகுது. நல்ல வேலையா கிடைக்க போகுது, ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது. எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஒரு வேலை உங்க பக்கம் தேடி வரும். மிதுனத்தை பொறுத்தவரை வேலை உத்தியோகத்துக்கு எந்த ஒரு தடைகளுமே சொல்லக்கூடாது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் இப்ப கோச்சார கிரகம் வேலையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு கீழே ரொம்ப பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்க மட்டும் ப்ரொமோஷன் வாங்காம நீங்க வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரமும் இப்ப நம்ம சொல்லலாம். அதுக்கான கிரக அமைப்பு உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். ரொம்ப நாளா வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல, அந்த வேலையும் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் அந்த கடனை நீங்க பேஸ் பண்ணி கடனை அடைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு உண்டு. அதாவது இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை பிரச்சனை எப்படிதான் சரி பண்ணலாம். எல்லாம் மெயினா வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறாங்களா அவங்கெல்லாம் வேலையை விட்டு வேற கண்ட்ரியே கண்ட்ரி விட்டு மாறலாம். அதுக்கான அமைப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. வேலை உத்தியோகத்துல நம்ம சொல்றோம். லோன் எது சம்பந்தமா லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. மேசத்துல போற, அதாவது இந்த மிதுனத்துல பிறந்தவங்க மட்டும் இருந்திருக்கும், இதுக்கு முன்னாடி இனிமே இருக்காது.
செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறது. இப்ப இடம் வாங்குற இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீட்டு பக்கத்து வீடு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் 11ஆம் இடத்துல அரசாங்க கிரகம் பலமா உட்கார்ந்துருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தைரியமா படிங்க. அரசாங்க வேலை 100க்கு 100% கிடைச்சிடும். எதிர்பாராத அளவுக்கு நிறைய பேருக்கு திடீர்னு அரசாங்க வேலை வரக்கூடிய அமைப்பு அந்த மாசி மாசத்துல இருக்கும். பாத்துக்கோங்க அந்த மிதுன ராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஒரு ராசி அதிபதி சூரிய பகவானோட சேர்ந்து 3ஆம் இடத்தை முயற்சி வெற்றி ஸ்தானத்தை பார்க்கறனால அரசாங்க வேலை அசால்ட்டா அடிக்கக்கூடிய நேரம் வரும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும், வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நிறைய பேருக்கு அங்கே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரலாம். கணவன் மனைவிக்குள் உள்ள மன வருத்தம் நீங்கிரும். நீங்க தைரியமா இருங்க. கணவன் மனைவிக்குள்ள உள்ள மன வருத்தங்கள் தடைகளை நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்களுடைய தொடர்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி எல்லாமே வருது. அரசாங்கம் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி தொழில நல்ல ஒரு லாபத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. தொழிலை எதிர்பார்க்காத அளவு லாபங்கள்லாம் இப்ப கிடைக்கும் நிறைய இருக்கு. ஏன்னா சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் ராகும் உச்சமா இருக்காரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி நல்ல ஒரு பலமா இருந்தாவே போதுமானது இப்ப. ஏன்னா இப்ப இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். நிறைய தொழில் சார்ந்த விஷயம் நிறைய காசு பணத்தை ரொம்ப செலவு பண்ணியிருப்பீங்க. அந்த பணத்தை இனிமே பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால உங்களுக்கு பயப்பட வேண்டாம். அந்த மாசி மாசத்துல வருமான இன்கம் ஏதோ ஒரு வகையில வெளியூர் வெளிநாடு வெளியூர் வருமானம் மூலமா வரக்கூடிய அமைப்புலாம் வரும். தொழிலில் அந்த பணம் சார்ந்த விஷயம் எங்களுக்கு பணத்தை கொடுத்து அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி தேடி வரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நிறைய பயணத்தை ரொம்ப மேற்கொள்ளாப்புல வரும். ஆனால் நல்ல ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு. இந்த ஏன்னா ஒரு சிலதுக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து 10ஆம் பாவத்துல போய் இது பலமாகாரு. உச்சம் பெற்ற சுக்கிரன் சேரும்போது இங்க நீசபங்க ராஜயோகத்துக்கு போவார் புதன். அதாவது நான் சொல்றது 15ஆம் தேதி, நம்ம சொல்றது 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். எதிர்காலத்தை கண்டிப்பா பார்க்கலாம். நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகா அற்புதமா அமைச்சு கொடுக்குறாரு. Commission agency, real estate business, ITI field, share marketing சார்ந்த விஷயம், இது எல்லாம் இந்த துறை எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடை இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்குறீங்க. குடும்பத்துல சார்ந்த விஷயம், தொழில், வேலை, உத்தியோகம் எதா இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க. எதுவுமே தைரியமான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். பயப்படவே மாட்டாங்க எதுவுமே. மிருகசீரத்துல பிறந்தவங்க 2 3 பாதத்துல, அதாவது 3 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை குணம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இதுக்கு முன்னாடி, இனிமே கஷ்டங்கள் இருக்காது. இனிமே வேலை, உத்தியோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, லாபம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், எங்கேயாச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்க அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கும்.
மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமாக கிடைக்கும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். போலீஸ் லைன்ல படிக்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்தப்பட்ட படிக்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சார்ந்த துறையில படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவம் படிக்கக்கூடிய நபர்கள், பல் டாக்டர் படிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப எல்லாமே வெற்றி. அவர் கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக அழகா அமைச்சுக்கக்கூடிய நேரம் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க யோசனை ஒரு பண்ணி இறங்கினாலும் ஒரு விஷயத்தை முடிக்காம வெளில வர மாட்டாங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா காரியத்திலும் இவங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. தொழில் உத்தியோகத்துல லாபங்கள் வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், ஒரு சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு எல்லாமே தேடி வருது. குழந்தை பாக்கிய சதாசியம், குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. ஆசைப்பட்ட விஷயத்தை இப்ப அடையக்கூடிய நேரம் இந்த திருவாதிரை பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. எந்த ஒரு லைஃப்லயும் பாருங்க நல்லா செட்டில் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க லைஃப்ல நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு ஒரு புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் இருக்குது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பார்த்து அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள். ஏன்னா ரொம்ப செலவை பார்த்துட்டாங்க. இனிமே செலவு நிவர்த்தினா குருபகவான் நிவர்த்தி ஆயிட்டார். இனிமே பாருங்க புனர்பூசணத்துல நல்ல டைம் இருக்கும். அதாவது இந்த நகை கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பண புலங்கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டில் உள்ள நபர்கள், ஐடி ஃபீல்டில் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் புனர்பூசணத்தை பிறகு சூப்பரான ஒரு நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மாசி மாத பலன் மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.